வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது எண் கணித வாராந்திர ஜாதகம். இந்த மே மாதம் பன்னெண்டாம் தேதி முதல் இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி வரை உள்ள உங்கள் பிறப்பு தேதி எண் ஏழு எட்டு ஒன்பதுக்குரிய வாராந்திர ஜாதக பலனை விரிவாக நாம் இப்பதிவில் பார்ப்போம். உங்களுடைய நீங்கள் ஏதேனும் ஒரு மாதத்தில் ஏழு பதினாறு மற்றும் இருபத்தஞ்சாம் தேதியில் பிறந்திருந்தால் உங்களுடைய பிறப்பு எண் ஏழாக இருக்கும். இந்த பிறப்பு எண் ஏழின் மக்கள் தங்கள் முன்னேற்றம் மற்றும் எதிர்காலம் குறித்து தங்களை தாங்களே கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இவர்கள் எப்பொழுதும் சிந்தனை வசப்பட்டவர்களாக இருப்பார்கள். சிறிய நகர்வுகளை மேற்கொள்வதற்கு கூட இந்த பிறப்பு எண் ஏழின் மக்கள் யோசித்து திட்டமிட்டு அதற்கேற்ப செயல்பட வேண்டும் என்று நினைத்து செயல்படுவார்கள். இந்த வாரத்தில் பிறப்பின் ஏழின் மக்கள் தங்களது ஆன்மீக விஷயங்களில் அதிக ஆர்வத்தை வளர்த்து கொள்ள முடியும். இதன் மூலம் இவர்கள் தங்களின் தனித்துவமான அடையாளத்தை மக்களுக்கும் தன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் வெளிப்படுத்தும் நிலையில் இருப்பார்கள். பிறப்பு எண் ஏழின் மக்கள் தங்களின் காதல் உறவு இந்த வாரத்தில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் அதிக அன்பை அனுபவிக்கும் நிலையில் நீங்கள் இருக்க முடியாது. காரணம், உங்கள் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் உங்களால் உருவாகி இருக்கலாம். இதனால் உங்கள் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்வதை அது தடுக்கும். இதனால் நீங்கள் கவலைகளில் ஈடுபடுவதற்கு பதிலாக தங்கள் குடும்ப உறவில் அதிக மங்களத்தை உண்டாக்க உருவாக்க உங்கள் வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வதும் அவருடைய தேவைகளை புரிந்து அதை செயல்படுத்துவதும் மிகுந்த அவசியமாக இருக்கிறது என்பதை உணர வேண்டும். பிறப்பு எண் ஏழின் மக்கள் கல்வி சார்ந்து பார்க்கும்போது இந்த வாரம் ஆன்மீகம் மற்றும் சோதனம் போன்ற படிப்பில் ஈடுபடும் மாணவர்களுக்கு இந்த நேரம் பயனுள்ளதாக இருக்காது. மாணவர்களுடைய மனநல தக்க வைப்பு விகிதம் சராசரியாக இல்லாமல் இருப்பதால் இதன் விளைவாக இந்த வார தங்களின் கிரேடுகளில் இடைவெளி உருவாகும். தொழில்முறை படிப்பில் முக்கியமாக இருக்கும் மாணவர்கள் கவனம் செலுத்துவது மிகவும் கடினமாக இருக்கும் இந்த காலத்தில். இதில் சிறப்பாக செயல்படும் மற்றும் அவர்களின் திறனை வெளிப்படுத்தும் திறனை குறைக்கக்கூடிய தன்மையில் நீங்கள் அதை உணர்ந்து சற்று கவனமுடனும் எச்சரிக்கையுடன் படிப்பில் கல்வி கற்றலில் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பிறப்பு எண் ஏழின் மக்கள் தொழில்முறை சார்ந்து பார்க்கும்பொழுது வேலையில் நல்ல சாதனைகளை உருவாக்கும் வகையில் இந்த வாரம் உங்களுக்கு சராசரியாக நீங்கள் இருப்பதை காண்பீர்கள். கூடுதலாக நீங்கள் புதிய திறன்களை கற்றுக்கொள்வீர்கள். மேலும் உங்கள் வேலைக்கான மரியாதையை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. உங்கள் வணிகத்தில் இருந்தால் நீங்கள் பணத்தை இழக்க நேரிடும் இந்த காலத்தில். காரணம், உங்களுடைய கவனம் யாவும் வணிகத்திலும் வியாபாரத்திலும் இல்லாமல் சிந்தனைகள் யாவும் யாவும் வேறெடுத்து இருக்கும். ஆகவே உங்கள் வணிகத்தை நீங்கள் திட்டமிடுவதும் கண்காணிப்பதும் அவசியமாக இருக்கிறதை உணர்ந்து வியாபாரத்தில் நன்கு எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். பிறப்பு எண் ஏழின் மக்களுடைய ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் தங்களுக்கு ஒவ்வாமை மற்றும் செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் காரணமாக தோல் எரிச்சலை சந்திக்க நேரிடும் உங்களுக்கு. எனவே உங்களை சிறந்த ஆரோக்கியத்துடன் வைத்திருக்க சரியான நேரத்தில் நீங்கள் உணவை எடுத்துக்கொள்வதும் தங்களுடைய தேக நலனை பராமரிப்பதும் அவசியமாக இருக்கிறது. ஆகவே இதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். இருப்பினும் இந்த பிறப்பின் ஏழு மக்கள் பெரிய உடல்நலப் பிரச்சனை எதுவும் ஏற்படாமல் கவனமாக இருக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். முடிந்தவரை விநாயகரை வணங்கி அவருடைய பீஜ மந்திரத்தை உச்சரிப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். நீங்கள் எந்த மாதத்திலும் எட்டு, பதினேழு அல்லது இருபத்தி ஆறு தேதியில் பிறந்திருந்தால் உங்களுடைய பிறப்பு எண் எட்டாக இருக்கும். இந்த பிறப்பு எண் எட்டின் மக்கள் இந்த வாரத்தில் தங்களின் பொறுமையை இழக்க நேரிடும் சூழல் இருக்கிறது. மேலும் இவர்கள் மிகவும் பின்தங்கியவர்களாகவும் தங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் சற்றே துன்பத்தில் உள்ளவர்களாகவும் ஆதாயத்தை நோக்கி நடைபெறுபவர்களாகவும் இருப்பார்கள். இந்த வாரத்தில் பிறப்பு எண் எட்டின் மக்கள் தங்கள் பயணத்தின் போது சில விலை உயர்ந்த பொருட்களை அல்லது பணத்தை இழக்கும் சூழ்நிலையில் இவர்கள் தள்ளப்படலாம். ஆகவே சற்று கவனமாக எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கு இந்த இழப்பு பெரிய கவலையை ஏற்படுத்தும். இதனால் ஒரு முறையான எச்சரிக்கையுடன் கூடிய பயண திட்டத்தை கடைபிடிப்பதும் பயணத்தில் கவனமாக இருப்பதும் உங்களுக்கு அவசியமாகிறது. பிறப்பு எண் எட்டின் மக்கள் தங்களின் காதல் உறவு பார்க்கும்போது தங்கள் வாழ்க்கை துணை அல்லது உங்கள் காதலியுடன் நல்ல உறவை பேணுவதில் இவர்களிடமிருந்து சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். மேற்கூறியவற்றின் காரணமாக உங்கள் துணையுடன் நீங்கள் பிணைப்பின் பற்றாக்குறையை எதிர்கொள்ளக்கூடிய சூழலும் இருக்கிறது. மற்றும் உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நல்ல உறவை பேணுவது சற்று கடினமாக இக்காலத்தில் இருக்கும். இதற்கு காரணமாக எந்த விதமான உறவும் மகிழ்ச்சியும் உங்கள் தடைகளை எதிர்கொண்ட நீங்கள் தடைகளை எதிர்கொண்ட பின்னரே உங்களுக்கு சாத்தியமாகும். மற்றும் இது ஒரு சுமூகமான செயலாக இருக்காது, ஒரு செயற்கையான செயலாக இது உங்களுக்கு அமையும். ஆகவே பொறுமையாக உங்கள் குடும்ப துணையுடன் நலமாக உட்கார்ந்து பேசி உங்களுடைய கருத்து பரிமாற்றம் மூலமாக அவர்களை புரிய வைத்து நீங்களும் மகிழ்ச்சியாகி அவரையும் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்பது அவசியமாகிறது. பிறப்பு எண் எட்டின் மக்கள் கல்வி சார்ந்து பார்க்கும்பொழுது இந்த வாரம் உங்கள் கல்வி முயற்சிகள் பல இருந்த போதிலும் நீங்கள் மீண்டும் நல்ல பாதையில் செல்ல தள்ள வேண்டியிருக்கும் என்பதால் இந்த வாரம் கல்வி கற்றலில் படிப்புகள் உங்களுக்கு பின்னிருக்கையை எடுக்கக்கூடிய தன்மையை இருக்கிறது. நீங்கள் பொறுமையாக இருப்பதற்கும் அதிக மன உறுதியை காட்டுவதற்கும் இது சிறந்ததாக இருக்கலாம். இருந்தாலும் இது உயர்தரங்களுக்கு வழிவகுக்கும் தன்மையில் நீங்கள் கல்வி கற்றலில் அக்கறையுடன் படித்து முன்னேற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பிறப்பு எண் எட்டின் மக்கள் தொழில்முறை சார்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல வேலை இருந்தால் உங்கள் முயற்சிகளுக்கு தேவையான பாராட்டுகள் பெற முடியாமல் போகலாம். சோம்பல் இதற்கு காரணமாக இருக்கிறது. இது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். உங்கள் சகாக்கள் தங்கள் புதிய பதவிகளை அடைவதில் உங்களை விட முன்னணியில் இருக்கும் நிகழ்வுகளை நீங்கள் சந்திப்பீர்கள். இந்த வாரம் உங்கள் பணிகளை முடிப்பதில் சில சிரமங்களையும் தாமதங்களையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். நீங்கள் ஒரு நிறுவனத்தை வைத்திருந்தால் அந்த அந்த நிறுவனத்தில் பணத்தை இழக்க நேரிடலாம். லாபம் சரியாக ஈட்ட முடியாமல் போவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. மற்றும் குறைந்த லாப வரம்பை பெற்று வாழ்வதில் சிரமத்தை அனுபவிப்பீர்கள். எனவே தொழிலிலும் வேலையிலும் ஜாக்கிரதையாக சுறுசுறுப்புடன் இருப்பது அவசியமாகிறது உங்களுக்கு. பிறப்பு எண் எட்டின் மக்களுடைய ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது தங்களுடைய சோம்பலால் ஏற்படும் மன அழுத்தம் காரணமாக உங்கள் கால்கள் மற்றும் மூட்டுகள் வலி ஏற்படலாம். இது உங்களை பாதிக்கும். நீங்கள் பின்பற்றும் சமநிலையற்ற உணவின் காரணமாகவும் இது சாத்தியமாகலாம். ஆகவே பிறப்பு எண் எட்டின் மக்கள் வழக்கத்திற்கு மாறான நேரத்தில் நீங்கள் உட்கொள்ளும் உணவின் காரணமாக செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு அதனால் நோய் தாக்குதலுக்கு உள்ளாகலாம். எனவே உடல் ஆரோக்கியத்தினருக்கும் மேலும் சிக்கல்களை தவிர்க்கவும் சரியான உங்கள் உணவை சரியான நேரத்தில் சாப்பிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பரிகாரம் மற்றும் ஆலோசனை என்பது சனி பகவானை தினம் வணங்கி காக்கைக்கு உணவளிப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அடுத்து நீங்கள் ஏதேனும் ஒரு மாதத்தில் ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழாம் தேதிகள் பிறந்திருந்தால் உங்களுடைய பிறப்பு எண் ஒன்பதாக இருக்கும். இந்த பிறப்பு எண் ஒன்பதின் மக்கள் தங்களுக்கு சாதகமான முன்முயற்சியை கைப்பற்ற ஒரு சமநிலையான சமநிலையான சூழ்நிலையில் இப்பொழுது இருப்பீர்கள். இந்த பிறப்பு எண் ஒன்பதின் மக்கள் தங்கள் வாழ்க்கையில் வைத்து கடந்து செல்லும் ஒரு மந்திரம் உழைப்பு உழைப்பு என்பதை தேடி செல்லக்கூடிய தன்மையாளர்கள் இவர்கள். அதனால் எப்பொழுதும் ஆதாயத்துடன் இவர்கள் வெற்றி பெற்று மகிழ்வார்கள். பிறப்பு எண் ஒன்பதின் மக்கள் இந்த வாரத்தில் தங்கள் இலக்குகளை அடைய முடியும். இந்த வாரம் முதலிடத்தை பெற இவர்கள் முன்கூட்டியே திட்டமிட வேண்டிய சூழல் இருக்கிறது. இந்த வாரத்தில் உங்களுக்கு அதிக தைரியமும் மன உறுதியும் இருக்கிறது என்பதால் பிறப்பு எண் மக்கள் நேர்மறையான அதிர்வுகளில் ஈடுபட்டு தங்களது வெற்றியை அடைய வேண்டிய சூழல் இருக்கிறது. மேலும் இது போன்ற நேர்மையான விஷயங்களை கொண்டு நீங்கள் நன்மையான முடிவுகளையும் பண ஆதாயத்தையும் பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. பிறப்பு எண் ஒன்பதின் மக்கள் காதல் உறவு என்பது உங்கள் வாழ்க்கை துணை மிகவும் கொள்கை ரீதியான அணுகுமுறையை பேணுவதற்கு உயர்ந்த மதிப்புகளை வளர்ப்பதற்கும் நீங்கள் நல்ல நிலையில் இருக்கிறீர்கள். இதன் காரணமாக உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையே ஒரு நல்ல புரிதல் உருவாகி மகிழ்ச்சியுடன் காலத்தை நடத்துவீர்கள். மேலும் இந்த வாரம் நீங்கள் அனுபவிக்கும் காதல் கதையாக தோன்றலாம். உங்கள் வாழ்க்கை துணையின் சாதாரண பயணத்தில் நீங்கள் பிஸியாக இருக்கலாம். இத்தகைய பயணத்தின் போது உங்கள் உறவை மேலும் சுமூகமாக எடுத்துச் செல்வது குறித்து உங்கள் வாழ்க்கை துணையின் சுமூகமான விவாதம், கருத்து பரிமாறுதல் பரிமாறுதல் போன்றவற்றை ஏற்படுத்தி மகிழ்ந்து இருக்கக்கூடிய சூழலை விட்டுவிடாதீர்கள். பிறப்பு எண் ஒன்பதின் மக்கள் கல்வி சார்ந்து பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் இந்த மக்கள் மேலாண்மை, மின் பொறியியல் போன்ற துறைகளில் சார்ந்த படிப்பை சிறப்பாக செய்ய நீங்கள் உறுதியாக இருப்பீர்கள். இவர்கள் படிப்பதை விரைவாக புரிந்து கொள்வார்கள். அதற்குண்டான கவன ஈர்ப்பு இவர்களிடம் இருக்கிறது. மற்றும் இவர்கள் எடுக்கும் தேர்வுகளில் இவர்கள் கலந்து கொள்ளும் தேர்வுகளில் சிறந்த முடிவுகளை இவர்களால் பெற முடியும். இந்த வாரத்தில் இவர்களின் ஆர்வங்களுக்கு ஏற்றவாறும் அவற்றை பொறுத்தமட்டில் சிறந்து விளங்கக்கூடிய கூடுதல் தொழில்முறை படிப்புகளை இவர்கள் எடுத்து படிப்பார்கள். படிப்பில் நல்ல தரத்தை சந்திக்க சில தார்மீக தரங்களை அமைத்து இவர்கள் ஒரு சிறந்த நிலைப்பாட்டை பெற்று நலமுடன் வாழ்வார்கள். கல்வியில் உயர்ந்து நிற்கக்கூடிய சூழல் இருக்கிறது. பிறப்பு எண் ஒன்பது மக்கள் தொழில்முறை சார்ந்து பார்க்கும்போது நீங்கள் வேலையில் சிறப்பாக செயல்பட்டு நல்லதொரு அங்கீகாரத்தை பெறக்கூடிய சூழலில் இருப்பீர்கள். இதனால் ஆதாயம் உங்களை தேடி வரும். தங்கள் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு உங்களுக்கு எளிதாக வந்து சேரும். மேலும் இது போன்ற பாராட்டுக்கள் உங்களுக்கு சிறப்பாக செயல்படுவதற்கான உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும். உங்களின் மேலதிகாரிகள் அங்கீகாரம் காரணமாக உங்கள் திறமைகளை மேம்படுத்தி அந்த வகையில் நிபுணத்துவம் பெறுவீர்கள். அதே மரியாதை நீங்கள் வணிகத்தில் இருந்தால் நீங்கள் காப்பு காப்புரிமை பிரதி எடுக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. அதிக லாபத்தை பராமரிக்கும். அதன் மூலம் உங்கள் சக போட்டியாளர்களிடையே நற்பெயரை தக்க வைக்கும். இது ஒரு நல்ல வாய்ப்பாக உங்களுக்கு அமையும். நலமுடன் உங்களுடைய வியாபாரத்தில் கவனமுடன் இருந்து நல்லதொரு ஆதாயத்தை நீங்கள் அறுவடை செய்ய முடியும். பிறப்பு எண் ஒன்பதின் மக்களுடைய ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தில் நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்கும் நிலையில் இருப்பீர்கள். மேலும் இதனால் நிலவும் உற்சாகத்தின் காரணமாக நீங்கள் எப்பொழுதும் உடல்நலப் பிரச்சனைகள் ஏதும் திண்டாமல் உடல்நலப் பிரச்சனைகளுக்கு ஆளாகாமல் இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. நீங்கள் அதிக நம்பிக்கையுடன் தேக நலமுடனும் மன உணர்வுடனும் மகிழ்ச்சியுடனும் இருப்பீர்கள். இது உங்களுக்கு ஆரோக்கியமான மற்றும் வலுவான உடலை பராமரிக்க உங்களை ஊக்குவிக்கும். இதனால் நீங்கள் தேகத்துடனும் நல்ல தேகத்துடனும் நல்ல மனதுடனும் உங்கள் தொழிலிலும் கல்வியிலும் ஈடுபட்டு நல்லதொரு முயற்சியை மேற்கொண்டு மேலே வருவதற்குண்டான அடைவதற்கான மேம்பாடு அடைவதற்கான வழிமுறைகள் அதிகமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். பரிகாரம் என்பது ஆலோசனை என்பதும் செவ்வாய்க்கு உரிய செந்தில் ஆண்டவரை வணங்குவதும் அவரது சண்முக கவசத்தை பாராயணம் செய்வதும் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பி பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.